இப்போ வந்து எப்படி உங்களுக்குள்ள ஒரிசா தரிசனம் வந்துச்சு?
நைன்டி நைனில் வந்து கிரகாம் ஸ்டெயின்ஸ் இறந்த டைம் அந்த நியூஸ் கேட்டோம். கேட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு பாரம். அதுக்காக நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, இந்த மாதிரி ரொம்ப எந்த இடம் நம்ம ஆல்ரெடி நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்கோம், அது இல்லாமல் புதுசாக ஒரு இடத்துல நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணும்போது ரொம்ப பாரமாக இருந்துச்சு. இது ஒரு இதை இமோஷ்னலில் நம்ம ஒருத்தர் இறந்ததுனால நம்ம ஒரு இமோஷ்னலில் என்றைக்குமே முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு நைன்டி நைன்லேருந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து அண்ணன்ட்ட அகஸ்டின் அங்கிள்கிட்ட சொன்னேன். அவர் இன்னும் இப்போ பார்க்கலாம் வெயிட் பண்ணுன்னாரு. அப்புறம் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அப்போ சொன்னேன், இன்னும் ஒன் இயர் வெயிட் பண்ணு அப்படின்னாரு. உடனே ஒன் இயர் வெயிட் பண்ணதுக்கப்புறம் உண்மையாலுமே உனக்கு அந்த பேர்டன் இருக்கானான்ற பார்த்தேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு மூணு கான்டாக்ட் கொடுத்தார், நீங்கள் போங்க அப்படின்ட்டு. அப்புறம் அதில் சர்ச் பண்ணிவிட்டா காட்ஸ் Grace பிளெஸ்ஸிங் யூத் மிஷனில் போயிட்டு ஜாயின் பண்ணி அங்கே ஊழியத்தை தொடங்க. எப்படின்னா பிஓஎம்மில் இருந்து ரிசைன் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாஸ்டிங் போட்டேன். போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஜெபம் பண்ணோம். அப்போ தான் போயிட்டு பக்கத்தில் ஒரு கடையில் போயிட்டு ஒரிசா மேப் வாங்கிட்டு வந்துட்டு அதை மாட்டிட்டு, ஆண்டவரே நான் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகுது அது, ஆனால் என் மைண்டில் மட்டும் ஒரு காரியம் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போய் பண்ணுற மாதிரி ஒரு மெயின் இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் இருந்துச்சு. அப்படி பண்ணுவோமா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, பட் என் மைண்டில் அப்படி இருந்துச்சு. அதனால் யோசித்தேன், நம்ம ஊ அந்த எந்த ஊரில் இருக்கோமோ அங்கேருந்தே ட்ராவல் பண்ணி போகணும் நம்ம அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணதான். அப்புறம் ஜெபம் பண்ணும்போது சம்பல்பூர் தெரிஞ்சிச்சு. அங்கே ட்ரெயின் இருந்துச்சு, பஸ்ஸு ஃபெசிலிட்டி எல்லா ஊர்லேயும் இருந்துச்சு.